Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் நம்ம ஆல்ரெடி ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இது Thiruvarur district question paper. So as usual நம்ம சொல்கிறதா வந்து 15 1 மார்க்ஸ் நமக்கு இதிலே வந்துடுது. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக படிச்சுக்கோங்க. ஓரல் டெஸ்ட் ரிட்டன் எழுதுறது கஷ்டம். உங்களுக்கு ஓரல் டெஸ்ட் நீங்கள் எழுதி பாருங்கள். அப்போவே வந்து நீங்கள் ஸோ இதில் ஒரு பாடலை கொடுத்து அதில் இருந்து கொஸ்டின்ஸ் தருவாங்க இல்லையா, அதுவும் வரும் இந்த 1 மார்க்லேயே கம்பல்சரி. இது எல்லாமே ஒரே பேட்டர்னாக தான் வரும். அதே மாதிரி இலக்கண குறிப்பு, நெக்ஸ்ட்டு அணி, இது எல்லாமே படிச்சுக்கோங்க. இது வந்து கொஸ்டின் ஆன்சர் 2 மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே ஓரலாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது எது எது மிஸ் பண்ணீங்க, எது எது உங்களுக்கு தெரியலை, என்ன டவுட் இருக்கோ அதை நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரிட்டன் எழுதுறதுக்கு நமக்கு டைம் இல்லை இல்லையா. நிறைய பேர் இன்னும் ஸ்டடி பிளான் ஸ்டார்ட் பண்ணலன்னு சொன்னீங்க. ஸோ சீக்கிரமாக வந்து நீங்கள் எப்படி முடிக்க முடியும் ஃபாஸ்ட்டாக? ஆல்ரெடி ஃபஸ்ட் டேர்முக்கு படித்து ஃபஸ்ட் மிட் டேர்முக்கு வந்து நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா. அதனால் அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு படிக்காத போர்ஷனை சீக்கிரம் படித்து முடிச்சிருங்க. பாருங்கள், இது 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். இது வந்து 3 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 34வது கட்டாய வினா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ 34 கொஸ்டின் நீங்கள் சாய்ஸில் வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. இது வந்து கம்பல்சரி கொஸ்டின் எழுதணும் நீங்கள் அந்த மாதிரி. அடுத்தது திரும்ப 3 மார்க் கொஸ்டின், எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும். இதில் தற்குறிப்பேற்ற அணி வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு அதில் என்ன அணி கேட்டிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கடிதம் வந்திருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, கடிதம், கட்டுரை, இது எல்லாமே படிக்கணும். அதுக்கு அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது ஆல்ரெடி ரிப்பீட்டடாக வந்திருக்கு. எல்லா லெசனில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டு எதை எதை படிக்கணும் அப்படின்றத மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. அதனால் எல்லாமே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக ரிவிஷனுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் லாஸ்ட் இயர் நடந்த கொஸ்டின் பேப்பர், சரிங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா Dindigul district question paper as usual தான். இதுலேயும் நமக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு பாடல், இந்த 15 1 மார்க்லேயும் பாருங்கள், ஒரு பாடல் கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறது காமனாக வருது எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும். அதனால் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. அதுலேயும் நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். பாருங்கள், 11க்கு மேலே 12th அதுலேருந்து ஒரு 4 கொஸ்டின் வருது, 12, 13, 14, 15 வரைக்கும். ஸோ அதுலேயே நம்ம 4 மார்க் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி 16th one வந்து கம்பல்சரி விடைக்கேற்ற வினா அமைக்க வருது. 21 வந்து கம்பல்சரி கொஸ்டின். கம்பல்சரி கொஸ்டின்னும் போது நம்ம அதை வந்து சாய்ஸில் விட முடியாது. அதுக்கு அடுத்தது 2 மார்க் கொஸ்டின்லாம் வரும். அதாவது மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இதிலிருந்துலாம் இருக்குது இல்லையா, அதுலேருந்து கேட்கக்கூடியது. அடுத்து கலை சொற்கள் அறிவோம், இது கம்பல்சரி இல்லையா, அதில் வந்து மார்க் வந்து ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். எதெல்லாம் கம்பல்சரி நமக்கு வருது அப்படின்னு தெரியுதோ அதை நல்லா தெளிவாக மிஸ்டேக் இல்லாமல் எழுதிடணும், நம்ம படிச்சிடணும், மனப்பாடமாக வந்து படிச்சிடணும். மனப்பாட பாடல்லாம் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக எழுதி பார்த்துருக்கணும். இந்த டைமுக்கு நீங்கள் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கணும் மனப்பாட பாடலுக்கு.
அதை வந்து பார்த்துக்கோங்க. அதை பாருங்கள், அடிப்பிறழாமல் எழுதுக, அதுக்கு ஒரு 3 மார்க்ஸ் இருக்குது, அதுலேயும் சாய்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எது வேணும்னாலும் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அதுக்கடுத்து 5 மார்க் கொஸ்டின் இருக்குது இல்லையா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பேஸ் கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அடுத்தது நூலக படிவம் கம்பல்சரி சொல்கிறாங்க இல்லையா, அது. அடுத்தது மொழிபெயர்க்க வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஜென்ரல். ஸோ இதில் எழுதும் போது கொஞ்சம் கவனமாக எழுதுங்க, நம்ம எந்த மிஸ்டேக்கும் நமக்கு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கவனமாக எழுதுங்க. தமிழ்ன்னும் போது எழுத்துப்பிழை வரும், அந்த மிஸ்டேக்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ப்ரெசன்டேஷன் நீட்டாக கொடுங்க. இது Dindigul district question paper. So இது பார்த்தீங்கன்னா Erode district question paper 15 1 marks. ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைம்க்கு ஏற்ற மாதிரி அப்படியே எழுதணும். ஏன்னா நம்ம டைமிங்கும் இருக்குது இல்லையா, 3 hours timing. So first once ஒரு கிளான்ஸ் எல்லா கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கட்டும். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா 11th one கொடுத்துட்டாங்க இல்லையா? 11த்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாடலை கொடுத்துட்டு அதே தான் 12, 13, 14, 15 4 கொஸ்டின் வந்திருக்கு அந்த பாடல்லேருந்து. நெக்ஸ்ட்டு 2 மார்க் கொஸ்டின் எவையேனும் 4 வினாக்களுக்கு, அதுக்கு அடுத்தது எவையேனும் 5 வினாக்களுக்கு கம்பல்சரி வந்திருக்கு பாருங்கள். கலைச்சொற்கள் அறிவோம். ஸோ இந்த மாதிரி கம்பல்சரி வர்றதை நம்ம விடக்கூடாது. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக கொடுங்க. பார்க்கும்போதே தெளிவாக நீங்கள் என்ன எழுதிருக்கீங்கன்ற மாதிரி புரிகிற மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக மார்க் கரெக்ஷனுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால அவங்களும் டென்ஷன் ஆக மாட்டாங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருந்தாலே அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நம்ம ரொம்ப வந்து ஓவர் ரைட்டிங் எல்லாம் வேண்டாம், ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி எழுதாதீங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அப்புறம் கலைச்சொல் அறிவோம், அந்த மொழிபெயர்க்க, இது எல்லாமே கம்பல்சரி கொஸ்டின். ஸோ கம்பல்சரி கொஸ்டின்னும் போது நம்ம அதில் மார்க் லூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் ஜென்ரல் டாப்பிக்கும் எல்லாமே நீங்கள் படிச்சிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெட்டர் ரைட்டிங், அதாவது கடிதமோ இல்லை கட்டுரையோ அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் ஆல்ரெடி. அதே மாதிரி இதை நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். முன்னுரை அதெல்லாம் கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துட்டு அதை கொண்டு கட்டுரை எழுதுகன்ற மாதிரி கேட்குறாங்க இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இதுலேயும் ஏன்னா எல்லாமே பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும், கொஸ்டின்ஸ் தான் கொஞ்சம் வேரி ஆகும், டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வேரி ஆகும். ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, பட் மற்றபடி பேட்டர்ன் வந்து நமக்கு வந்து 15 1 மார்க்கு அது அப்படியே தான் பேட்டர்ன் வந்து வரும். 15 1 மார்க்ஸ். அதில் வந்து 12th, 13th, 14th, 15th நம்ம ஆஸ் யூஷுவல் என்ன வரும், இங்கே ஒரு பாடலை கொடுத்து அதுக்கான கொஸ்டின்ஸ் வரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நமக்கு வந்து ரிவைஸ் பண்ணிங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் ரிவைஸ் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் ரிவைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் ஈஸியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஏன்னா அத்தனை டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அது மனசில் வந்து இன்னும் ஈஸியாக பதிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இத்தனை டைம்ஸ் இப்போ நீங்கள் ஒரு ஸ்பீச் ரெடி பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது அந்த ஸ்பீச் வந்து நமக்கு ரொம்ப திக்கும், அதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்றது தெரியும். ஒரு கொஸ்டினே படிங்களேன், ஸ்பீச் விட்டுடுங்க, ஒரு கொஸ்டினை படிக்கிறீங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கும் போது ஸ்டார்டிங்கில் என்ன கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்து ஒரு 2-3 நாளாக நீங்கள் அதை படிக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு ஃபோர்த்து டே வந்து நீங்கள் நிற்காமல் சொல்லிக்கிட்டே போவீங்க. அதே ஃபஸ்ட்டு நாள் வந்து அதுக்கு அடுத்த லைனே என்னன்றதை நமக்கு படித்த உடனே கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவோம், டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். அதை திரும்ப திரும்ப நம்ம ரிவிஷன் பண்ணும்போது ஒரு 3 டேஸ் 4 டேஸ் பண்ணும்போது அப்போ அது நமக்கு சரளமாக வர ஆரம்பிச்சிரும். அதே பேட்டர்ன் தாங்க இதுக்கும். கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரிவைஸ் பண்ண பண்ண எல்லா செய்யுளில் இருக்கிறது, உரைநடையில் இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து நல்லா மனசில் பதிஞ்சிரும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கொஸ்டின் பேப்பர் பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துடும். ஓகே, நமக்கு எல்லா கொஸ்டினும் நமக்கு தெரிஞ்சது தான் வந்திருக்கு அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையே வந்து உங்களுக்கு மார்க்ஸ், அதாவது எல்லாமே ஃபாஸ்ட்டாக எழுதிட்டு நீங்கள் நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு டைம் ஒதுக்கி இதை வந்து ரிவிஷன் பண்ணி பாருங்கள். ஓரல் ரிவிஷன் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ, அதுக்கு தான் நான் ரிட்டன் கூட சொல்ல, ஓரல் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ரிவிஷன் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து மனசில் நல்லா பதிஞ்சிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா Thoothukudi district question paper as usual 1 mark 15. இப்போ பாருங்கள், இதில் செய்தி 1, செய்தி 2 இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்களா? ஸோ எல்லா 1 மார்க்ஸும் நீங்கள் தரோவாக இருக்கணும். தரோவாக இருந்தீங்கன்னா வந்து 1 மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். 15 1 மார்க் நமக்கு 100ல் 15 மார்க்ஸ் வந்து இந்த 1 மார்க்லேயே வந்துடுது. இது போக இது இல்லாமல் நமக்கு மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு இதெல்லாம் படித்தோன்னா அதுலேருந்து 1 மார்க் கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ அதில் இருக்கிற 1 மார்க்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா கூட நியர்லி 20 to 30 marks நம்ம வந்து 1 மார்க்ஸ்லேயே கவர் ஆகிடும். அதனால் 1 மார்க்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கனாலே உங்களோட ஸ்கோரை வந்து நல்லா தூக்கி கொடுத்துரும். இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் இருக்கிறீங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணாலே நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதாவது 1 மார்க்ஸ், மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, நெக்ஸ்ட்டு வந்து மனப்பாட பாடல், இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக நீங்கள் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸோ இல்லை கடிதமோ கட்டுரையோ அது உங்களுடைய விருப்பம். அந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு நான் சொல்கிறேன். நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்க இதை நல்லா ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது வந்து உங்களோட ஹேண்ட் ரைட்டிங், ஓவர் ரைட்டிங் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதிலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. அதாவது நான் சொல்கிறது சென்டம் ஸ்கோர் பண்ணுறவங்க சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா படிக்கிறத நீங்கள் ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்ருப்பீங்க. பட் ரிட்டன் நீங்கள் எழுதும் போது அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கக்கூடாது, ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணும், hand writing and then side headings போட்டு எழுதுங்க. அடுத்து அண்டர்லைன் பண்ணுறதை பண்ணுங்கள், ஓவர் ரைட்டிங் வேண்டாம். சைட் ஹெட்டிங்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சைட் ஹெட்டிங்ஸ் நல்லா போட்டு அதை ப்ரெசன்டேஷன் நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ உங்களோட கவனம் வந்து மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுல இருக்கணும். அதாவது சென்டம் ஸ்கோரருக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன்.
கதை, அது கடிதம், கட்டுரை. நெக்ஸ்ட் இதை பாருங்கள், மொழிபெயர்க்க, இது எல்லாமே இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஓரலாக வந்து ஓரலாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. நியர்லி ஃபஸ்ட்டு ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட், இப்போ ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட், 12 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? 6 to 7 first பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ ஒரு 5 to 6 district இருக்குது. டோட்டலாக வந்து 14 to 15 district question paper உங்கள் கையில் இருக்குது. ஸோ இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே the best revision நீங்கள் வந்து அந்த சப்ஜெக்ட்டுக்கு கொடுத்தீங்க. கம்பல்சரி நீங்கள் வந்து சென்டம் அழகாக தட்டிட்டு போயிடலாம் இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணிங்கன்னா. Wish you all the best. Thank you for your support. Thanks for watching.